நம சிவாய. Sivayoga Maiyatthil நாம இன்னைக்கு இறந்தவர்கள் aathma santhi அடைந்தார்களா இல்லையா, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கோம். சில குடும்பங்களில் விருத்தி இல்லாமல் இருக்கும். எந்த ஒரு விஷயமுமே அவங்களுக்கு வெற்றிகரமாக அமையாது. எதை எடுத்தாலுமே அவங்களுக்கு தோல்வியாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க குடும்பத்தில் இறந்த முன்னோர்கள் aathma santhi அடைஞ்சாங்களா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். ஒரு மனிதர் இறந்தாங்கன்னா அவங்க இறந்ததற்கு பிறகு அந்த குடும்பத்தில் அடுத்தடுத்து பல பிரச்சனைகள் வருதுன்னாலே, அதாவது உடல் நல குறைவாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, தொடர்ச்சியாக வருதுன்னாலே அந்த இறந்தவர்களின் aathma santhi அடையலை அப்படின்னு அர்த்தம். இன்னும் இலகுவா தெரிஞ்சுக்கணும்னா, இறந்தவங்க அடிக்கடி கனவுல வந்தாங்கன்னாலே aathma santhi அடையலை அப்படின்னு அர்த்தம். அடிக்கடிங்கிறது குறைந்தது மாதத்திற்கு ஒரு முறையாவது அவங்க கனவுல வர்றாங்க அப்படின்னா அவங்க aathma santhi அடையாம இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இறந்தவங்களுக்கு aathma santhi அடையாம இருந்தா அந்த குடும்பத்துல என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சாலுமே அவங்களுக்கு பலிக்காது. முதல்ல அந்த ஆத்மாவுக்கு aathma santhi poojai செஞ்சு அந்த ஆத்மாவை சாந்தி அடைய செஞ்சதுக்கு பிறகுதான் அந்த குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதனால உங்க குடும்பத்துல யாராவது இறந்ததற்கு பிறகு உங்க குடும்பத்துல அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் வருது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த இறந்தவங்களுக்கு முதல்ல aathma santhi poojai செய்யுங்க. aathma santhi poojai செஞ்சதற்கு பிறகு உங்க குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நம சிவாய.